தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் எஸ்பிஎஸ் வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
ஆடி மாதம்ங்கிறது ஏன் அம்மனுக்கு உகந்ததா?
ஒரு பெரிய பிரசாதமா இருந்ததுன்னா என்ன ஏது அப்படின்னா இருக்கும்.
ம். ம்.
கூழுன்றது எளிமையானது, மிகவும் சிறப்பு வாய்ந்தது, ஆரோக்கியமானது, அம்பாளுக்கும் பிரீத்தியானது.
ம்.
இங்க நம்ம சமயத்துல பாருங்களேன், நீங்க எல்லா தேவதைகள் கிட்டயும் நாகர் இருக்கும், பாம்பு இல்லாத சுவாமி இருக்காது.
ம். ம். ம், ம், ம்.
குழந்தைக்கு எப்படி வளைகாப்பு பண்ணும்போது தாயாருக்கும் காப்பு, குழந்தைக்கு ஒரு காப்பா, குழந்தைக்கு காப்புக்குன்னு தானே வளைகாப்பு பண்றா.
ம்.
அப்ப இந்த உலகத்திற்கு ஒரு காப்பாக ஒரு விளங்கக்கூடியது அந்த வளைகாப்பு.
ஆமா, ஆமா.
சூரியன் சந்திரன் ஒருநிலைப்படுதுங்க. அது ஒருநிலைப்படும் பொழுது நமக்கு மனசு ஒருநிலைப்படுது.
ம், ம்.
மனசு ஒருநிலைப்பட்டு நம்ம ஒரு காரியம் செய்யும் பொழுது முழுமை அடைகிறது. நம்முடைய இது என்னன்னா, இந்த ஆடி மாதம் நீங்க சிறப்பா கேட்டதுனால இந்த மாதம் முழுக்கவே எல்லாராலையும் செய்யக்கூடியது.
ம். ம். Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஆடி மாதம் தொடங்கினாலே அம்மன் வழிபாடு தான் நமக்கு பிரசித்தம். ஆடி மாதம் தொடங்கிட்டாலே ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி பூரம், இப்படி வந்து அம்மனை வழிபடக்கூடிய நிறைய வழிபாடுகள், பண்டிகைகள், விசேஷங்கள் வந்துகிட்டே இருக்கும் நமக்கு. அப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் இன்னைக்கு நாம sivacharyar ஐயா கிட்ட பேசி தெரிஞ்சுக்க போறோம். அம்மன் வழிபாட்டுல என்னென்ன முக்கியத்துவங்கள் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம்னு இருக்கோம். ஏன் நமஸ்காரம்.
நமஸ்காரங்கள்.
ஆடி மாதம் நாம ஆடி மாதத்துல வந்து ஒரு வாரம் முடிஞ்சாச்சு, ரெண்டாவது வாரம் கூட வந்தாச்சு. ஆடி மாதம்ங்கிறது ஏன் அம்மனுக்கு உகந்ததாக வச்சிருக்காங்க?
நம்ம ஏற்கனவே அந்த சூரியனுடைய கதி பார்த்தோங்க ஐயா. சூரியன் வந்து ஒரு ராசியிலிருந்து ஒரு ராசிக்கு அப்படின்னு பார்க்கும்போது சந்திரனுடைய ஆதிபத்தியம் யாருன்னா அம்பாளுக்கு.
ஓ.
சந்திரனுடைய வீட்டுல சூரியன் இருக்காருன்னா ஆடி மாதம்னு பார்த்தோம்.
ம்.
சந்திரனுடைய அதிபதி யாருன்னா அம்பாள். அம்பாளை வழிபடும் போது சந்திரனுடைய முழு சக்தி நமக்கு கிடைக்கிறது.
ம், ம்.
நம்ம திதி நித்யான்னு பார்த்தோம், சந்திரனுடைய கதியை வச்சுதான் திதி கணக்கு பண்றா.
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
அப்ப அந்த அம்பாளுடைய சக்தி வந்து முழுமையா கிடைக்கக்கூடிய மாதம் எல்லா எல்லா இடத்துலயும் இருக்கா, எப்பயுமே இருக்கா.
ம்.
நமக்கு அந்த சக்தியை, அந்த ஆற்றலை பெறுவதற்குரிய மாதம் வந்து இந்த ஆடி மாதம்.
ஆடி மாதம்.
அதான் ஆடி மாதம் வந்தாலே நமக்கு எல்லாம் அந்த கூழ், ஆடி செவ்வாய், நீங்க சொன்ன மாதிரி ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறு, aadi pooram, ஆடி மாதமே ஒரு சிறப்பான மாதம்.
ம், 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 ம். ம், ம், ம்.
அதுல நமக்கு அம்பாளை அனைத்து ரூபங்களிலும் வழிபடுகிறோம்.
ம், ம்.
இப்ப நீங்க ஒரு மாரியம்மன் கோயில் பார்த்தோம்னால் அங்க கூழ் கொடுப்பா, எல்லா இடத்துலயும் எல்லாமே அந்த எல்லா பெண்களை வழிபடக்கூடிய ஒரு மாதமாவும் இருக்கு.
ம். ம்.
முக்கியமா சிவாலயங்கள்ல இந்த ஆடிப்பூரம்னு சொல்லுவாங்க ஐயா.
ம்.
ஆடிப்பூரம் ஆண்டாளுடைய அந்த திருநட்சத்திரம்ன்றதும் நம்ம பொதுவா பிரசித்தம்.
ம்.
சைவாகமங்கள்ல அந்த பூர ஆடிப்பூர உற்சவத்தை ரொம்ப விசேஷமா சொல்லியிருக்காங்க. இந்த ஆடிப்பூரத்தன்னைக்கு பெரிய ஆலயங்கள், இப்ப சிவாலயங்கள், நம்ம திருவண்ணாமலை போன்ற ஆலயங்கள்ல பத்து நாள் பிரம்மோற்சவமே பண்ணுவாங்க.
ஆ. ம். ம். ஓ.
பத்து நாள் ஆடி பூரத்துக்குன்னு உற்சவம், பிரம்மோற்சவம்.
ஓகே.
கார்த்திகை மாத உற்சவம் தான் பொதுவா நமக்கு எல்லாம் பிரசித்தமா தெரியும் அந்த கார்த்திகை மாதம்ன்றது.
ஆமா, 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 ஆமா.
ஒவ்வொரு பெரிய பிரசித்த மீனாட்சி ஆலயம் இது மாதிரி ஆலயங்கள்ல பார்த்தோமானால் இந்த ஆடிப்பூரத்துக்கு சிறப்பா பண்ணுவோம்.
ஓ!
பத்து நாட்கள் தனியா கொடியேற்றி செய்யக்கூடிய ஆலயங்களும் இருக்கு.
ம்.
அது அந்த நட்சத்திரத்துக்கு அவ்வளவு விசேஷமான இதுங்க.
ஓ!
அன்னைக்கு ஆலயங்கள்ல விசேஷ அபிஷேகங்கள் செய்து பத்து நாள் உற்சவம் எல்லாம் பூர்த்தி செய்து விசேஷ அபிஷேகங்கள் செய்து அந்த அன்னையை ஆராதிக்கும் பொழுது நாம் பயன் பெறுகிறோம் ஐயா.
ம். ம். Okay, okay. அ ஆடிப்பூரம் பத்தி நம்ம டீட்டெயிலா பேசுவோம் நம்ம. அதுக்கு முன்னாடி நீங்க சொன்னீங்க, இந்த அம் கூழ் ஊத்துறது வந்து பரவலாக எல்லா மக்களுமே செய்யக்கூடிய ஒரு அ வழிபாடாக இருக்கு.
ம்
அது குறிப்பா வந்து அந்த ஆடி ஞாயிற்றுக்கிழமைகள்ல கூழ் ஊத்துறது ரொம்ப விசேஷம்.
ம்
இந்த கூழ் என்ன சிறப்பு? எதனால கூ அம்பாளுக்கு கூழ் ஊத்துற வழக்கம் வந்தது?
அந்த கூழே எளிமை தானேங்க. கூழுன்றது எளிமையை தெரிவிக்கக்கூடியது, அனைவரும் அனைவராலும் பயன்ப பயன்படுத்தக்கூடியது.
ம்.
அதாவது செயல்பாட்டுக்கு ஒரு பெரிய பிரசாதமா இருந்ததுன்னா என்ன ஏது அப்படின்னா இருக்கும்.
ம். ம். ம்.
கூழுன்றது எளிமையானது, மிகவும் சிறப்பு வாய்ந்தது, ஆரோக்கியமானது, அம்பாளுக்கும் பிரீத்தியானது.
ம். ஓகே.
அம்பாளுக்கு அதுவும் பிரீத்தி. அவ சொல்றா, அப்ப நீங்க இந்த தெனமாவு முருகப்பெருமான் சாப்பிட பாருங்க. ஒவ்வொரு சுவாமிக்கும் பாத்தீங்கன்னா இது மாதிரி இருக்கும்.
ஆமா. ஆ.
எளிமையா நீங்க மாவு மாவிளக்கு மாவுன்னு சொல்லி சொல்லுவா.
ம், ம், ம்.
இந்த மாதிரி எளிமையா இருக்கும். அந்த கிருத்திகா நட்சத்திரம், சஷ்டி இது போதுன்னா முருகப்பெருமானுக்கு செய்வாங்க.
ம். ம்.
இந்த மாதிரி கூழுன்றது அவ்வளோ பிரசித்தம் அம்பாளுக்கு, ஒரு சிறப்பானது.
ம், ம்.
அனைவராலும் நம்ம செய்ய முடியும், எல்லாருக்கும் கொடுக்க முடியும்.
ம், ம்.
பெரிய பொருளாதார ஒரு தேவைகளும் இல்லை, குளிர்ச்சி தரக்கூடியது, ஒரு குளிர்ச்சி தரும், ஆஹ் ஆரோக்கியமானதும் சரி குளிர்ச்சியும் தரக்கூடியது.
தேவை இருக்காது. ம், ம், ம். ஓகே. ம்.
தாயாரே அதனை பாப்பா, நம்முடைய ஆரோக்கியத்தை பாப்பா, நம்ம குளிர்ந்து இருக்கணும்னு பாப்பா.
ஆமா.
கூழ் வந்து அது நமக்கு ஒரு பெரிய ஆற்றலை தரக்கூடியது.
ம். Okay, okay. அ இப்ப ஆடி பூரத்த பொறுத்தளவுல அ எல்லா ஆலயங்களையும் சிவாலயங்கள்ல இருக்கக்கூடிய அம்மனுக்கு பல விசேஷ வழிபாடுகள் எல்லாம் நடக்கும். அதுல ஒரு முக்கியமானதா நாங்க நம்ம எல்லாரும் பார்த்துக்கிறது வந்து அம்பாளுக்கு அன்னைக்கு வந்து ஒரு வளைகாப்பு நடத்துவாங்க.
<laughs>
அது என்ன தாத்பரியம்? அம்பாளுக்கு ஏன் வளைகாப்பு நடத்தணும்?
உம் அம்பாளுக்கு செய்யும் பொழுது என்ன ஆகுதுங்கய்யா, ஸ்திரிய சமஸ்தா சகலா ஜெகத்சூன்னு உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பெண் வடி வடிவங்களாக அம்பாள் இருக்கிறாள்னு நம்மளுடைய தேவி மகாத்மியம் சொல்றது.
ம்.
மார்க்கண்டேய புராணத்துல தேவி மகாத்மியத்துல உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பெண் வடிவங்களாக, பெண் தான் சக்தி, எல்லாமே அவதான் இருக்கான்றது ஒரு பார்ட்டு.
ம்.
பெண்கள்ல அதிகமா அவருடைய சக்தியை பார்க்கலாம்.
ம்.
நம்ம சொன்ன ஏற்கனவே பார்த்துருங்க பாருங்க, தாயார்கிட்டே தான் அந்த மைட்டோகாண்ட்ரியா வருது, அதுதான் சக்தின்னு பார்த்த மாதிரி அம்பாளுக்கு வளைகாப்பு அப்படின்னா அவ பிரெக்னெண்டா இருக்காளா என்ன ஏதுன்னா நம்மள மாதிரி லௌகீகமா முண்டேன் வேர்ல்டு இருக்க பிரெக்னன்சினா கிடையாது.
ம். ம்.
பிரபஞ்சமே அவதானே.
ம், ம்.
விஸ்வசிய பீஜம் பரமாசிமாயான்னு பிரபஞ்சத்துக்குரிய விதையே அவள் தான்.
ம்.
அப்ப அவளுக்கு இந்த வளையல், இந்த வளைகாப்பு, இந்த வளை வளைகாப்புன்றது வளையல்கள் எல்லா பெண்களும் கண்டிப்பா தரிச்சுக்கணும்.
ம், ம், ம்.
இந்த காலத்துல வளையல் போட்டுக்கிறதுன்றதெல்லாம் இப்ப ஸ்கூல்ஸ்ல காலேஜஸ்லயே வளையல் ஏன் போட்டு வரீங்கன்றா நம்ம சொல்லணும்.
ம், ம். ம்.
வளையல் வந்து ஒரு பாதுகாப்பு கொடுக்கும். நம்ம எப்படி ஒரு ஒரு மாஸ்க் போட்டுருந்தா நம்ம என்ன பண்றது, அந்த அந்த மற்ற கெட்ட காற்றோ அந்த இன்ஃபெக்ஷனோ வராம நம்ம பாதுகாக்கப்படுகிறோமோ அது போன்று இந்த வளையல்களுக்கு.
ம், ம். ம். ம்.
அதனால தான் நீங்க அந்த வளைகாப்பு பண்ற அந்த வளைகாப்பு இதுன்னு அந்த பிரெக்னண்டா இருக்கும்போது நிறைய சக்தி தேவைன்னு.
ம்.
பொதுவாகவே பெண்கள் அம்பாள் சுரூபம்னால வளையல் போட்டுக்கணும்.
ம்.
அது ஒரு ஒரு காப்பாகவும் இருக்கிறது அவர்களுக்கு.
ஓ!
அம்பாளுக்கு செய்யும்பொழுது என்ன ஆகுது, அனைத்து பெண்களுக்கும் அது ஒரு சக்தி தருகிறது.
ம். ம்.
அன்னைக்கு நீங்க பார்த்தோம்னால அம்பாளுக்கு சமர்ப்பிச்சுட்டு என்ன பண்ணுவா, அதை வரக்கூடிய அனைத்து பெண்களுக்கும் பிரசாதமா கொடுக்குறா.
ம். வர எல்லாருக்கும் தான். ஆமா, ஆமா. ஆ.
அவன் எதுவுமே சுவாமி எதுவும் ஏன் சுவாமியால எல்லாமே எடுத்துக்க முடியும். சுவாமி ஒண்ணு, தாயார் என்ன பண்ணுவா? இப்ப நீங்க உங்க உங்க வீட்லயே பாருங்களேன், உங்க வீட்டுல தாயார் சமைக்கிறா, சமைச்சோன்னா அவ முதல்ல சாப்பிடறல என்ன பண்ணுவா?
ம். ம். நமக்கு தான் குடுத்துருவா.
அவ நீங்க தாயார் சாப்பிட்டதை பார்க்க பார்த்திருக்கவே முடியாது.
ம்.
அதான் தாய். அவ சாப்பிடுவாளான்னு கூட தெரியாது. குழந்தை நல்லா இருக்காளா, அவளால அது ஒரே அவ அந்த பொருளே அவ கொடுத்ததுதான், அதை தூய்மைப்படுத்தி நமக்கு திரும்பி கொடுக்குறா.
ஆ. ஆ.
சுவாமிக்கு அர்ப்பணம் பண்றதுன்றது அவளுக்கு ஒண்ணும் இல்லை, இந்த பராசக்தி தான் எல்லாமே.
ம், ம். ம். ம்.
ஆனால் அவளுக்கு அர்ப்பணம் பண்ணி அந்த வளையலாக இருக்கட்டும், ஒரு பொருளாக பிரசாதமாக இருக்கட்டும், அந்த விபூதி குங்குமமாக நீங்க கடையிலேருந்து நேரா விபூதி வாங்கிட்டு இருக்கிறதுக்கும் சுவாமி மேல இட்டு பண்றதோ ஒரு குங்குமம் சுவாமியுடைய பிரசாதமா இட்டுக்கிறதுக்கும் அது ஒரு சக்தி இருக்கு, ஒரு ஆற்றல் இருக்கு.
ம். ம். ம், ம்.
அந்த வளைகாப்புன்றது முக்கியமா பெண் சக்தி வடிவங்களாக இருக்கக்கூடிய பெண்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு ப்ரொடெக்ஷன், ஒரு காப்புங்க.
ம், ம். ஓகே.
அது அம்பாள் இப்ப இந்த இந்த உலகமே அவகிட்டே தானே வந்தது.
புரியுது.
அப்ப அவளை அவ அதனால அவளுக்கு ஒரு அப்ப உலகத்துக்கு ஒரு காப்பா இருக்கு. அந்த குழந்தைக்கு எப்படி வளைகாப்பு பண்ணும்போது தாயாருக்கும் காப்பு, குழந்தைக்கு ஒரு காப்பா, குழந்தைக்கு காப்புக்குன்னு தானே வளைகாப்பு பண்றா.
ம்.
அப்ப இந்த உலகத்திற்கு ஒரு காப்பாக ஒரு விளங்கக்கூடியது அந்த வளைகாப்புன்னு ஒரு உற்சவம்.
ஆமா, ஆமா. Okay, okay.
ரெண்டாவது இது ஒரு பாவனை. நீங்க யோசிச்சு பாருங்களேன், புரியாத வாசல்ல என்ன அம்மா அம்பாளுக்கு என்ன வளைகாப்பா, என்ன சீமந்தமா அப்படின்வா.
ம்.
நம்முடைய சமயத்துலதான் கல்யாணோத்சவம்னு பண்றோம்.
ம்.
நம்ம இதெல்லாம் போய் செய்து பார்த்து நம்மை போன்றே கடவுளையும் நம்ம அலங்கரித்து ஒரு சந்தோஷப்படுத்துது.
ஓகே. புரியுது.
நம்ம ஒரு குழந்தைக்கு ஏத்தபடி தாயார் பேசுவா, தாயாருக்கு ஏத்தபடி ஒரு ஒரு இதுல நம்மளும் குழந்தைங்களும் மாறிக்கிற மாதிரி இது ஒரு ஒரு பரஸ்பரம் ஒரு இதுங்க திருப்திப்படுத்தக்கூடிய ஒரு செயல்.
ம். ஆ. புரியுது, புரியுது.
வழிபாடுங்க. வழிபாடுன்னா ஒரு ஸ்ட்ரிக்டா ஒரு பக்கம் வழிபாடுகள், ஒரு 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 மந்திரங்கள் சொல்லி ஒரு யாகங்கள் செய்து வழிபடுவதுன்றது ஒரு மெத்தடுங்க.
ம்.
இன்னொரு சைடு எப்படின்னா நமக்கு தெரிந்த விஷயங்களை நாம் அதை கடவுளுக்கு அர்ப்பணித்து மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு இது.
ம். Okay, okay. இப்போ கோவிலுக்கு நம்ம வந்து வளையல்கள் வாங்கிட்டு போய் நெறைய பேரு, ஏதோ அவங்களால முடிஞ்ச அளவுக்கு வாங்கிட்டு போய் சமர்ப்பணம் பண்ணுவாங்க. அப்போ அப்படி குடுக்கும்போது எப்படிப்பட்ட வளையல்கள் வாங்கி குடுக்கணும்? இன்னைக்கு வந்து நெறைய ரப்பர்ல இருக்கு, பிளாஸ்டிக்ல.
ரப்பர் பிளாஸ்டிக்கை தவிர்க்கலாம்.
ஆ, ஆ.
பிளாஸ்டிக் பொதுவாகவே வழிபாடுகள் தவிர்க்கலாம்.
ம், ம்.
கண்ணாடி வளையல் சிறப்பானது.
ம், ம், ம்.
கண்ணாடி வளையல் மெட்டலும் நல்லா ப்ராப்பர் மெட்டலா இருந்தா சரிங்க.
ஓகே.
காப்பர் மாதிரி அது மாதிரி ஏதாவது வருதா பார்க்கணும்.
ம்.
அந்த அது மாதிரி இந்த பிளாஸ்டிக்கு தவிர்க்கிறது நல்லதுங்க.
பிளாஸ்டிக்க தவிர்த்துட்டு கண்ணாடி வளையல்கள் வாங்கி பண்ணலாம்.
கண்ணாடி கண்ணாடி கண்ணாடியே விசேஷம் ஆச்சு. கண்ணாடி சிறப்பு.
கண்ணாடி விசேஷம். Okay, okay.
ரப்பரும் தவிர்த்துடலாம்.
ம்,
இதெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாதவர்கள் கொடுக்காம அதுக்குன்னு இருக்க வேண்டாம்.
ம்ஹ்ம்.
என்ன கிடைக்கிறதோ கொடுங்கோ, அடுத்த தடவை இது பண்ணுங்க, விட்டுட வேண்டாம்.
ஆ. பண்ணி ஆ.
எனக்கு என்னன்னா பல விஷயங்கள் நான் ஏன் ரொம்ப டீட்டெயில்டா சொல்றது இல்லைன்னா, சில நேரங்கள்ல சில நேரம் தெரிஞ்சுக்கிறதும் நல்லதுதான், சில நேரம் அது இல்ல நான் பண்ணாம விட்டுட வேண்டாம், ஒரு பாவனையா நினைச்சிட்டு கொடுத்துடலாம்.
ம். <laughs> ஓகே, ஓகே. ஓகே.
அம்பாளுக்கு புடவை கூட கொடுப்பாங்களே, ஆகுதியா நம்ம கொடுக்கும்பொழுது கூட அது கூட காட்டன் புடவையோ இல்லைன்னா பட்டு புடவையோ கொடுக்கணுங்க.
ஆமா. ம். ம், ம்.
அந்த இந்த சில பாலிஸ்டர் அது மாதிரிலாம் கொடுத்தா அம்பாளுக்கு தகிக்கும்னு நான் நினைப்பேங்க.
சில்க்கு. ஆமா, ஆமாமா.
அம்பாளுக்கு மேல சாத்துறது கூட நான் பண்ண மாட்டேன், அது ஒரு மாதிரி இதுவா இருக்கும் அப்படின்னு.
ஆ, ஆ. ஆமா, ஆமா. நமக்கே அது ஒரு இதா தான் இருக்கும். ம், ம்.
அப்ப சுவாமிக்கும் நம்மள மாதிரியே நினைச்சு கொடுக்கறதுனால கண்ணாடி வளையல் பொதுவா சிறப்பானது.
ம், ம். சிறப்பானது. Okay, okay. அ அதே நாள்ல வந்து அ ஆடிப்பூரம் வர அதே நாள்லயே வந்து கருட ப எஸ் பஞ்சமி வருது, நாக சதுர்த்தி வருது.
ஆஹ் நாக சதுர்த்தி அன்னைக்கு வருது, அடுத்த நாள் garuda panchami நாக பஞ்சமி வருதுங்க.
ம், ம், ம்.
இந்த ஆடி போறது இந்த கருடன் நாகம் இது எல்லாமே பார்த்தோமானால் ஆஹ் ரொம்ப முக்கியமானதுங்க. கருடர் வந்து நாகத்தினால நாகரம் நாகம்ன்றது ஏற்கனவே பார்த்தோம் முன்னாடி ஒரு இது பண்ணும்பொழுது.
ம். ம்.
இந்த நாகர் வந்து பல அபூர்வமான சக்திகளுடைய நம்ம சமயத்துல நீங்க நம்ம சமயத்துல பாருங்களேன், நீங்க எல்லா தேவதைகள் கிட்டயும் நாகர் இருக்கும், பாம்பு இல்லாத சுவாமி இருக்காது.
ம், ம். ம். ம், ம், ம். ஆமா. ஆமா.
முக்கியமான பிரதானமான சுவாமிகள் சிவபெருமான் இருக்கட்டும், விஷ்ணுவாக இருக்கட்டும், அம்பாளாக இருக்கட்டும், முருகப்பெருமானாக இருக்கட்டும், கிருஷ்ணராக இருக்கட்டும், எல்லா சுவாமியுமே பார்த்தோமானால் அந்த நாகர்ன்றது ரொம்ப முக்கியமானதுங்க.
ம். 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 ம், ம்.
நாகர் இந்த அந்த இந்த குண்டலினி சக்தின்னு சொல்லுவாங்க, அந்த நாகம்னு சொல்லுவா.
ம்.
இந்த நாகம் எழும்பி மேலே சென்று அந்த அந்த துவாதசாந்த பெருவழிக்கு செல்வதுதான் குண்டலினி சக்தியுடைய எழுச்சின்னு சொல்லுவாங்க.
ம்.
அது பாம்பு மேலே ஏழும் ஏறும்போது என்ன ஆகுங்க, எழும்பும் பொழுது நமக்கு அந்த ஞான பெருவெளியில நம்ம போய் இணைவோங்க.
ஆ.
ஸோ அந்த நாக பஞ்சமி, நாக சதுர்த்தி, அது மாதிரி நாகங்கள்லாம் ஒண்ணு ஒண்ணு பிசிக்கலா பார்த்தோம்னால் நாகத்தினால ஏதாவது ஒரு தோஷங்கள் இதா இருந்தா கூட அந்த குடும்பத்துல அந்த குலத்துல யாராவது தவறு பண்ணியிருந்தா கூட அன்னைக்கு நம்ம அந்த நாகத்துக்கோ அது மாதிரி இதுக்கு சாந்தி பண்ணும்பொழுது நமக்கு அது ஒரு தோஷங்கள்ல இருந்து அந்த குடும்பத்துக்கே ஒரு உத்தாரணம் பண்றாங்க.
ம். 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 ம், ம்.
கருடர் அதே மாதிரி கருடர் எங்க இருந்தாலும் பார்த்தோம்னால் பெருமாளுடைய வாகனமாவும் இருக்கார்.
ம்.
அதே மாதிரி எப்பேற்பட்ட விஷங்களை போக்கக்கூடியவருங்க கருடர்.
ம், ம், ம்.
அவர் அவர் மரபுப்படி ஒவ்வொரு ஊர்ல தேசம் எல்லா பாரதம் முழுக்க அதை விசேஷமா கொண்டாடக்கூடிய ஒரு ஒரு இதுங்க.
ம், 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 ம்.
நமக்கு தீமைகளை போக்கி நன்மைகளை தரக்கூடிய ஒரு ஒரு விழாவாகவும் ஒரு விரதமாகவும் அவை எல்லாம் இருக்கிறது.
ம். ம், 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 ம்.
நம்மளுடைய ஃபெஸ்டிவல்ஸ் பார்த்தோமானால் வெறும் ஃபெஸ்டிவல்ஸ் ஏதோ நம்ம பத்து பேர் சேர்றோம்னு இல்லைங்க, நமக்கு ஒரு ஆன்ம பயனை தரக்கூடியது.
ம், ம். அ ஆக்சுவலா நம்ம இப்போ இந்த நாகர் அப்படின்னு சொன்னா டைரக்ட்டா பாம்பு அப்படின்னு நம்ம எடுத்துக்க வேண்டாம் இல்லையா? ஏன்னா
நாகர்னு அப்படி பார்த்துண்டு நம்ம நம்மளுடைய இதை நம்ம வீட்லயே இப்ப நம்ம வீட்டுல சின்னதா ஒரு நாகர் வச்சிருக்கோங்க, ஒரு இது வச்சிருக்கோம், வெள்ளியில வச்சிருக்கோம்.
ஆமா, ஆமா.
நான் டெய்லியுமே பொதுவா அபிஷேகம் பண்ணுவேன்.
ம். ம், ம்.
பொதுவாகவே நாகோபாசனை பொதுவா நல்லதுங்க, ஏன்னா சிவபெருமான் மேலே இருக்காரு, அது துவாதசாந்த பெருவழி குறிக்கூட அது மாதிரி பண்ணலாம்.
ம். ஆமா, ஆமா. ம், ம், ம்.
நாகர்னா நீங்க டைரக்டா போய் நாகருக்கு போய் நமக்கு பயம் தானங்க.
<laughs> இல்ல இல்ல சில இப்போ போன வாரம் பாத்தீங்கன்னா நார்த் இந்தியால நாக சதுர்த்தி போறோம்னு சொல்லி ஊர்ல நிறைய பேர் பாம்பே அந்த ரியல் பாம்பையே பிடிச்சிட்டு அவங்க பெரிய ஊர்வலமா போறோம்.
நடக்கிறா. அது மாதிரி அவளுக்கு தைரியமா இருக்கா நடக்கிறான்னா பாம்பை வழிபடுறது ஒன்றும் தவறு இல்லைங்க. ஹிம்சை பண்ணக்கூடாது.
ஆ, ஆ,
பாம்பு பண்றது அவளுக்கு முடியறது. அது மாதிரி அவ அவளுக்கு ஒரு தைரியமா இருக்கான்னா அதை போய் நிறைய பேர் சிங்கத்துக்குன்னா கொடுக்குறா, புளியை கொடுக்குறா, நமக்கு பார்த்தாலே பயம்.
ஆ.
அதனால ஒண்ணும் தவறு இல்லை. அது மாதிரி பண்றான்னா
ஆக்சுவலா அது பாம்பு அப்படிங்கிறது வந்து குண்டலினி தான், அதுதான் பிலாசபிக்கலா.
சக்தின்றது பிலசாபிக்கலா டைரக்டா நாகரையும் குறிக்கும். ஏன்னா நாக தோஷமானா நமக்கு வர தன் தொந்தரவு கொடுக்குது.
ம்.
நம்ம ஜாதகத்துல பார்த்தோமானால் நாகத்தை யாராவது ஒரு சர்ப்பத்தை யாராவது அடிச்சிட்டாலோ கொண்டுட்டா அது கொண்டு பொழுது அப்ப அந்த தோஷம் காண்பிக்கிறது.
ம். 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 ம்.
அப்ப பிசிக்கல் நாகமும் பிசிக்கல் நாகமும் ஒத்துக்கலாம்.
ம். ம்.
இதையும் அந்த ஃபைனலா பார்த்தோம்னா பிலசாபிக்கலா பார்த்தோம்னா அந்த வழிபாடு செய்ய செய்ய தோஷங்களும் போறது.
ம்.
ஒரு நல்ல ருச்சி உள்ள சாப்பாடு சாப்பிடுறீங்க ஐயா, அந்த ருச்சியை நமக்கு மகிழ்ச்சி தருது.
ம். ம்.
அந்த சாப்பாட்டுக்கு ஒரு இந்த இந்த விட்டமின் கிடைக்கும் அந்த விட்டமின் கிடைக்கும்னு சொன்னா ரெண்டுமே தானே வருது.
ம். ஆமா, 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 ஆமா. புரியுது.
நமக்கு ஒண்ணு ருச்சி கிடைக்குது சாப்பிடும், அது நல்லா இருக்கு அப்படின்றோம்.
ம். ம், ம், ம்.
இன்னொரு பக்கம் என்ன வருது, உடம்புக்குள்ள போய் சக்தியும் கிடைக்குது.
ம்.
அப்ப நாகர உபாசனை பண்ணும்பொழுது அந்த நாக தோஷங்கள் போக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது.
ம், ம். ம்.
இன்னொன்று என்னென்றால் நமக்கு அந்த உபாசனை மார்க்கத்துல அந்த அந்த பெருவெளின்னு சொல்லி சொல்லக்கூடிய அந்த துவார்ஷாந்த பெருவெளிக்கு சென்றடையக்கூடிய சாமர்த்தியம் வந்து நாகர் கூட்டு போயிடுவார்.
ம். ஓகே, ஓ.
உபாசனை எந்த வழிபாடாக இருந்தாலும் இந்த நாகர இந்த அந்த குண்டலினி சக்தியை எழுப்புறதுதான்.
ம்.
அது வந்து ரொம்ப அதுக்கு முயற்சினா வேண்டாங்க.
ம், ம். ம்.
தானா இது முயற்சின்னு இந்த சென்ஸ் அது குண்டலினி சக்தியை எழுப்புவேன் அப்படின்னா இல்லைங்க.
ம்.
நீங்க வழிபட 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 தானாகவே அது சென்று விடும்.
ம். Okay, okay. அ பொதுவாகவே இந்த ஆடி மாதம் முழுவதுமே வந்து நம்ம அம்மன் வழிபாடு பண்ணணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? அ குறிப்பாக ஒரு வழிபாடு வந்து இந்த மாதம் முழுவதும் கடைபிடிக்கணும். குறைந்தபட்சம் அந்த நான்கு நாட்கள் வெள்ளிக்கிழமைகளாகட்டும், அ இல்ல ஞாயிற்றுக்கிழமைகளாகட்டும், ஏதாவது ஒரு வழிபாடு கடைபிடிக்கணும்னா எளிமையாக எந்த வழிபாடு சொல்வீங்க?
எல்லாரும் வந்து பொதுவாகவே இந்த இந்த ஒரு மூன்று நாலு மாதங்கள் பார்த்தோமானால் பிரதட்சணம் பண்றதுக்குரிய மாதங்கள்ங்க இந்த மாதங்கள்.
ம்.
போன மாசத்துலேருந்து ஆரம்பிச்சு பிரதட்சணம் ஒரு ஒரு லட்சம் பிரதட்சணம் லட்ச பிரதட்சணம்னா இருக்குங்க.
ம். ம்.
ஒரு லட்சம் பிரதட்சணம் பண்ணலாம்னா இருக்கு.
ஓ!
நம்முடைய இது என்னன்னா இந்த ஆடி மாதம் நீங்க சிறப்பா கேட்டதுனால இந்த மாதம் முழுக்கவே எல்லாராலையும் செய்யக்கூடியது.
ம். ம்.
நீங்க இந்த நைவேத்தியம் பண்ணுனா அது சிரமமா இருக்கும். நீங்க போனா அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்கள் அம்பாள் ஆலயங்களுக்கு சென்று ஒரு நூத்தி எட்டு பிரதட்சணம் பண்ணும்.
ஓ!
எல்லாராலையும் பண்ண முடியும். இந்த பிரதட்சணம் பண்ண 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 நமக்கு ஒரு சக்தி கிடைக்கிறதுங்க, பாபங்கள் போறதுங்க, நமக்கு உடம்புலயும் ஒரு ஆற்றல் கிடைக்குதுங்க, மனசுலயும் ஒரு புத்துணர்ச்சி வருங்க.
ம், ம், ம். ம். ம்.
யூ Will feel லைட்டுங்க.
ம்.
நமக்கு ஒரு எல்லாமே ஒரு வெயிட்டை இறக்கி வச்ச மாதிரி இருக்குங்க.
ம், ம்.
அப்ப பிரதட்சணம் பண்றது ரொம்ப எளிமையானதுங்க. அப்புறம் பெண்களுக்கு என்னென்ன முடியறதோ கொடுக்கலாம்.
ம்.
இன்னொன்னு என்னன்னா பெண்களுக்கு அவளுக்கு தாம்பூலம், நம்ம நவராத்திரி போது பார்த்தோம் பாத்தீங்களா, ஒரு ஆடி மாதம் முழுக்கவே பெண்களை வழிபடக்கூடிய மாதம்.
ம், ம். ம்.
அம்பாள் தெய்வம், தெய்வம்ன்றது அம்பாள்ன்றது பெண் வடிவம் தானே, அது மாதிரி அவளை வழிபடக்கூடிய மாதம்.
ம், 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 ம்.
அது அது இது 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 செய்தால் போதுமானதுங்க.
ம், ம். போதும்.
சில பேர் சொல்றாங்க நான் சர்வீஸா பண்ணணும், ஏதாவது ஒரு பொருளாதாரமா பண்ணணும்னா ஏழை எளியவர்களுக்கு அவர்கள் என்ன முடிந்தாலும் கொடுக்கலாங்க. ஏன்னா தாயார் வந்து குழந்தைங்க சந்தோஷம்னா சந்தோஷம் அடைவா.
ம்.
சாப்பாடு போடுறது, அப்ப கூழ் கொடுக்கறது, அன்னதானம் பண்றது,
ம். ம், ம், ம். Okay, okay, fine.
வீடுகள்ல நம்ம பாராயணம் மாதிரி பண்ணலாம். இப்ப இப்ப சில பேர்னா டெய்லி சண்டி பாராயணம் பண்ணுவா.
ம்.
வீடுகள்ல நீங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க, சஹஸ்ரநாம பாராயணம் அந்த ஒரு மாசம் முழுக்க ஏதாவது ஒரு டைம் வச்சுக்கலாம்.
ம். ஓ!
காத்தால இதர் வச்சுக்கலாம், இல்ல சாயங்காலம் அந்த சந்தியா காலத்துல அப்ப வச்சுக்கலாம்.
ம்.
அனுஷ்டானங்கள் பண்ணிட்டு ஒரு ஒரு டெய்லியே ஒரு ஒரு தீபத்தை வச்சு ஒரு பாராயணம் பண்ணலாம்.
ம்.
ஆஹ் அது மாதிரியும் பண்ணலாம். ஆஹ் எப்படி அவளுக்கு வழக்கமோ எப்படி சௌகரியமோ அது மாதிரி பண்ணலாம்.
ஓகே, ஓகே. பண்ணலாம். ஓகே.
அதாவது செய்யும் பொழுது நமக்கு சிரமப்பட்டு செய்யக்கூடாதுங்க. என்னடா ஆரம்பிச்சிட்டோமே எப்ப முடிய போகுதுன்னு நினைக்கக்கூடாது.
ம், ம், ம். <laughs>
ஒரு பகவதி சேவான்னு பண்ணுவாங்க. இங்க கேரளா சைட்லன்னா பார்த்தோம்னால் தினமுமே அந்த ஆடி மாதம் முழுக்கவே சாய சாயரட்ச வேலையில அந்த இதை வச்சு அந்த அந்த கேரளா விளக்கு இருக்கு பாருங்க, அதை வச்சுட்டு தீபத்தை பண்ணி அம்பாள் ஆவாகனம் பண்ணி அவளுக்கு நமஸ்தசி நம்ம நமோ நமஹன்னு அந்த தேவி மகாத்மியத்துல சில ஸ்துதிகள் சொல்லுவா.
ம். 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 ம்.
ஒவ்வொருத்தரும் ஒரு சம்பிரதாயம் வச்சுப்பா. இல்ல ஏதாவது ஒரு துதி, அதாவது உங்களுக்கு சஹஸ்ரநாமம் தெரியணும்னு இல்லை, உங்களுக்கு தேவி மகாத்மியம் தெரியணும்னு இல்லை, அம்மான்னு சொல்லிட்டு ஒரு புஷ்பத்தை போட்டு ஒரு பத்து நமஸ்காரம் பண்ணுங்க.
ம். ஓ! Okay, okay, okay.
நமக்கு தெரிஞ்சது தானே பண்ணணும்.
புரியுது.
அங்கே விளக்கியே பிரதட்சிணம் பண்ணுங்க ஒரு ஒன்பது பண்ணலாமே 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 எல்லாருமே சாயங்காலம் பண்ணலாமே.
புரியுது. ஓ! நம்ம வீட்லயே விளக்கேற்றி எப்போ எப்போ பண்றது விசேஷம்?
சாயங்காலம் ஆபீஸ்ல இருந்து எல்லாரும் வந்த உடனே சீக்கிரம் வந்து விடுங்க.
சாயங்காலம். ம்.
பத்து அதுக்குன்னு பத்து மணிக்கு மேல வரக்கூடாது.
<laughs>
நான் சொன்ன பாருங்க, ஒன்பது மணிக்கு மேலேயே பூஜை பண்ணக்கூடாது முடிந்த அளவுக்கு.
புரியுது.
நவராத்திரி போது வேற, சில இது பொழுது சிவராத்திரி வைகுண்ட ஏகாதசி வேற, ஒன்பது மணிக்கு மேல தவிர்க்கணும்.
ம். ம். ம்.
சாயங்காலம் வந்து எல்லாரும் ஒரே சமயத்துல எல்லாம் பண்ணி பூஜை ஏதாவது ஸ்திரீகள் இருந்தாலும் பண்ணி வச்சுட்டு ஆண்கள் வந்தோடனே கை கால் அலுமிண்டு ஒரு பிரதட்சணம் பண்ணலாம், மூணு பிரதட்சணம் பண்ணலாம், ஒன்பது பிரதட்சணம் பண்ணலாம், பதினெட்டு விளக்கையே அம்பாள் தானே.
ம். ம். ம், ம். ம், ம், ம்.
அதுக்கப்புறம் நீங்க மலை ஏற்றிடலாம்.
ஓகே.
டெய்லியுமே பண்ணலாமே.
டெய்லியே பண்ணலாம்.
ஆடி மாசம் முழுக்க எளிமையானதாச்சு, வீட்லயே பண்ணக்கூடியது.
ஓ! Okay, okay.
ஒரே சின்ன ஒரு விளக்கு, என்ன விளக்கு இருக்கோ இதுக்குன்னு தனி விளக்கு வாங்க வேணாம், என்ன விளக்கு இருக்கோ வாங்கிடுங்க.
என்ன வீட்ல இருக்கிற விளக்க வாங்கக்கூடாது. ம், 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 ம்.
ஒரு பிரதட்சணம் பண்ணு, ஒன்னு ஒண்ணுன்னா மூணு ஒன்பது, மல்டிபிள்ஸ் ஆஃப் நைன் கூட வச்சுக்கலாம்.
ம். Okay, okay, okay.
செய்ய செய்ய பிரதட்சணம் பண்ணு. பிரதட்சணம் பண்ணும்போது ஏற்கனவே பார்த்துருக்கோங்க. ஏன் பிரதட்சணம் பண்ணும்போது வாக்கிங் மாதிரி போகக்கூடாது, கை அப்படிதான் வச்சுக்கணும்.
ஆமா. ம், ம், ம். கையெழுத்து. Okay, okay.
ரொம்ப வேகமா போகக்கூடாது, மெதுவா எவ்வளவு பொறுமையா போக முடியறதோ அது போக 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 அந்த சூரியன் சந்திரன் ஒருநிலைப்படுதுங்க.
ம். ம். ம், ம்.
அது ஒருநிலைப்படும் பொழுது நமக்கு மனசு ஒருநிலைப்படுது.
ம், ம்.
மனசு ஒருநிலைப்பட்டு நம்ம ஒரு காரியம் செய்யும் பொழுது முழுமை அடைகிறது.
சரி.
ஆடி மாசம் அம்பாளின் சக்தி, அம்பாள் தான் யாதேவி சர்வபூதேஷு சக்தி ரூபேண சம்ஸ்திதான்னு பிரபஞ்சம் முழுக்க அனைவருக்கும் சக்தி கொடுக்கக்கூடியவள் அந்த பராசக்தி.
ம்.
அவளை வழிபட்டு நமக்கு முழுமையாக பயன் பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் விளங்குவதனால் முழுக்க பெனிஃபிட்ஸ் எடுத்துக்கணும், பயனடையணும், சந்தோஷமா வாழணும், மகிழ்ச்சியா இருக்கணும், எல்லா உயிர்களும் மகிழ்ச்சி அடையட்டும்னு பிரார்த்திக்கிறோம்.
நிச்சயமா. நிச்சயமா. அ நேயர்களே, எ ஆடி மாதத்துல குறிப்பா நமக்கு ஆடி பூரம் என்னென்ன வழிபாடுகள் செய்யலாம், எது விசேஷம் அப்படிங்கிற பல விஷயங்களை நம்ம இந்த எபிசோட்ல தெரிஞ்சுக்கிட்டோம். மேற்கொண்டு பல தகவல்களை நம்ம வரக்கூடிய எபிசோட்ல நம்ம தெரிஞ்சுப்போம். ஏன்னா ஆடி மாதம் வந்து அ, அவ்வளோ ஈஸியா வந்து முடிஞ்சிடாது. அது கொஞ்சம் பெரிய மாதம் கூட, மற்ற மாதத்தை விட இது முப்பது ஒரு நாள் முப்பத்தி ரெண்டு நாள் வந்துடும்.
அப்படிப்பட்ட அந்த மாதத்துல செய்யக்கூடிய அம்பாள் வழிபாடுகள் பத்தி வரக்கூடிய எபிசோட்லயே நாம தெரிஞ்சுப்போம். இந்த எபிசோடு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. விரைவிலேயே நான் ஐயா கிட்ட கேட்டு உங்களுக்கு பதில் வாங்கி தரேன். ஐயா ரொம்ப நன்றி.
நமஸ்காரங்கள்.
தொன்னூற்றோரு ஆண்டுகள் பாரம்பரியம், ஐந்து தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.